சூரிய மையக் கொள்கை நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். 15ஆம் நூற்றாண்டின் போலந்து நாட்டு வானியல் அறிஞர் நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் 1473 to 1543 சூரிய மைய கொள்கையினை முன்மொழிந்தார். இக்கொள்கையின்படி சூரிய குடும்பத்தின் மையமாக சூரியன் உள்ளது. சூரியனை மையமாக கொண்டு புவி உட்பட அனைத்து கோள்களும் வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. அனைத்து வானியல் பொருட்களின் இயக்கங்களையும் இக்கொள்கை வெற்றிகரமாக விளக்கியது. அதே காலகட்டத்தில் புகழ்பெற்று விளங்கிய இத்தாலிய இயற்பியல் அறிஞர் கலீலியோ புவிக்கு அருகில் மேலிருந்து கீழ் விழும் பொருள்கள் அனைத்தும் புவியை நோக்கி சமவீதத்தில் முடுக்கமடைகின்றன என கண்டறிந்தார். இதற்கிடையில் டைகோ பிராகி 1446 to 1601 தன் வாழ்நாள் முழுவதையும் விண்மீன்கள் மற்றும் கோள்களின் இயக்கத்தை அதனுடைய நிலைத்தன்மை மற்றும் இயக்கம் குறித்து வெறும் கண்களால் கண்டறிந்து பதிவுகள் செய்வதிலே செலவழித்தார். பிராகோ சேகரித்த வானியல் தரவுகளை அவரது உதவியாளர் ஜோகன் கெப்லர் 1571 முதல் 1630 வரை பகுத்தாய்வு செய்து கோள்களின் இயக்கம் பற்றிய விதிகளை கண்டறிந்தார். இவ்விதிகள் கோள்களின் இயக்கத்திற்கான கெப்லர் விதிகள் என்று அழைக்கப்பட்டன.